லைனிங் ஜாக்கெட்டு வெட்டிட்டுங்க அதில் முன்பக்கம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா? முன்பக்கம் வந்து எப்பவுமே லைனிங் துணியில் நம்ம கரெக்ட் அளவுக்கு கட் பண்ணணுங்க. அது ரெண்டு பீஸாக இருக்கணும். ஏன்னா வலது பக்கம் இடது பக்கமாக ரெண்டு பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம ராங் சைடுன்னு மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ராங் சைடு தான் நம்ம மேலே வர மாதிரி வச்சு தைக்கணும், சரிங்களா? இது வந்து இப்போ லைனிங் துணியில் கரெக்ட் அளவுக்கு வச்சுட்டு நம்ம மெயின் துணி இருக்குது பார்த்திங்களா, மெயின் துணி சுற்றி வர ஒரு இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம விட்டுக்கணும். எதுக்காக நம்ம சுற்றி வர மெயின் துணியில் ஒரு இன்ச் அதிகமாக விடுறோன்னாங்க, நம்ம லைனிங் துணி வச்சு தைக்கும்போது கீழே இருக்கிற துணி வழுக்கல் துணியாக இருந்தால் அப்படியே கொஞ்சமாக மேலே இருக்கிற லைனிங் துணி வந்து நழுவிட்டு போங்க. அதுக்காக தான் நம்ம வந்து சுற்றி வர ஒரு இன்ச்சு அதிகமாக விடுறது. இது வந்து பிகினர்ஸ்க்கு, அதுவும் நம்ம துணியை பொறுத்து விட்டுக்கலாம். இப்போ காட்டன் துணியாக இருந்தால் விலகாது, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பட்டு ப்ளவுஸு, சிந்தட்டிக் மெட்டீரியல் துணி எல்லாமே விலகும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பீஸை மெயின் துணி எடுத்து நம்ம விரித்து போட்டுட்டு லைனிங் துணியும் நம்ம பிரித்து போட்டுக்கலாம். பிரிச்சுட்டு கழுத்து ரெண்டும் ஒரே சைடு வர மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த மார்க்கு மேலே வர மாதிரி போட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து இந்த எட்ஜஸ் எல்லாம் அடிக்கணும் இல்லைங்களா? லைனிங் துணியும் மெயின் துணியும் வச்சு நம்ம ஓரத்தில் தையல் போட்டுட்டு வரணும். அந்த லைனிங் துணி தானே நம்ம கரெக்ட் அளவுக்கு வெட்டியிருக்கிறோங்க. அதனால் லைனிங் துணி மேலே நம்ம அந்த ஓரத்தில் ஒரு தையல் போட்டுட்டு வரணும். இப்போ சைடெல்லாம் நம்ம துணி விட்டுருக்குறோம். அது வழுக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ஷோல்டர்கிட்ட சென்டர்லேருந்து கீழே நம்ம மெயின் டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, சென்டர் கப்பு, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பெரிய தையல் போட்டுட்டு வாங்க. தையல் பெருசு பண்ணி ஒரு பெரிய தையலாக போட்டுட்டு வந்துடலாம். ஏன்னா இது வந்து பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ ரெண்டு துணியும் சேர்த்தி அது இடம் மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு பெரிய தையல் போட்டு தைச்சிக்கலாம். இப்போ இந்த தையல் வந்து ஒரு டம்மி தையல் தான், சரிங்களா? இனி தான் நம்ம வந்து கரெக்டாக போட போகிறோம். இப்போ தையல் சின்னது பண்ணிவிட்டு இந்த லைனிங் துணியில் ஓரத்தில் சுற்றி வர மெயின் துணியோடு சேர்த்தி ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாங்க. சுற்றி வர தையல் போடும்போது அந்த துணியை எப்படி நகர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கை வச்சு நகர்த்திட்டு வரேன் பாருங்க, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் நீங்கள் கையை அழுத்தி பிடிச்சிட்டு ரொம்ப ரெண்டு துணியும் அழுத்தக்கூடாது. அது நம்ம நகர்த்துற அளவுக்கு நம்ம ரெண்டு துணியும் சேர்த்தி பிடிச்சிட்டு கையிலேயே அப்படியே திருப்பிட்டு வரணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தையல் வந்து கரெக்டாக வரும். ஓரமாக போடணும் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி பாருங்கள், அப்படியே கையில் பிடிச்சி நம்ம கையிலேயே நகர்த்தி விட்டுட்டு வரணும். நீங்கள் புதுசாக ப்ளவுஸ் தைச்சி பழகுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து குண்டூசி கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைனிங் துணி தைக்கும்போது நான் அடுத்த வீடியோவில் அது எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஓரம் பூரா தைச்சி முடிச்சாச்சு. தைச்சிட்டு நம்ம இதே மாதிரியே நம்ம இது வந்து வலது பக்கம் இடது பக்கம் அப்படின்ட்டு நம்ம தைச்சிடலாம். ரெண்டு சைடுமே அதே மாதிரி தைச்சிக்குவோம். தைச்சிட்டு பார்த்திங்கன்னா நம்ம பெரிய தையல் போட்டோம், சப்போஸ் இப்போ பெரிய தையல் மறந்துட்டு போட்டோன்னா இந்த மாதிரி துணி தூக்கிகிட்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா அது பட்டு பட்டுன்னு உங்களுக்கு உடையும் அந்த தையல். அப்போ துணி சுருக்கெல்லாம் இல்லாமல் நீட்டாக வரும். லைனிங் துணியில் இந்த மாதிரி தான் தைக்கணும். சரிங்களா? இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப வழுக்கல் துணியாக இருந்தாலும் நீங்கள் பத்திரமா ரொம்ப நிதானமாக தைக்கணும். சரிங்களா? நீங்கள் இப்படியே கண்டினியூஸாக ஒரு தொடர்ச்சியாக ஒரு பத்து ப்ளவுஸ் தைங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் நடுவில் ஒரு தையல் போட்டேங்களா, இனி வந்து ஓரத்துல எல்லாம் தையல் போட்டுட்டு வர வேண்டியதுதான். இப்போ தையல் போட்டு முடிச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ மெயின் துணியில் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டோம்னா டாட் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இனி வந்து அந்த நம்ம பெரிய தையல் ஒன்று சென்டரில் துணி நகராமல் இருக்க போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்துட்டு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம்.
நீங்கள் இப்போ தான் லைனிங் ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி நிதானமாக பொறுமையாக தைங்க, உங்களுக்கு ரொம்ப நீட்டாக வரும். சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸ்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். அடுத்தது வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.